ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ பள்ளக்காட்டை நோக்கிய பயணம் ஒன்று போயிட்டு இருக்கோம். Oluvil அஸ்ரப் நகரை நோக்கிய பயணம். சோளம் போய் அந்த தோட்டத்தில் முறிச்சி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அவடத்தை சோளம் வாங்கிறதுக்காக நாங்கள் மூணு பேர் ஆட்கள் பள்ளக்காட்டை நோக்கி பயணம் ஒன்று போயிட்டு இருக்கோம். பாருங்கள், பள்ளக்காட்டுக்குள்ளாண்டிய பயணம். பாருங்கள், வார வழியில் இந்த ஆற்றுல எப்படி மீன் பிடிக்காங்கன்னு தோணி இல்லை, எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. எங்கே என்ன முதலையா? ஒரு இயற்கை வனந்தரமான பயணம் ஒன்று தான் இது. இன்னைக்கு சோளம் வாங்கி தான் ஆகுறவருக்கு. தண்ணியே இல்லைல்ல, தண்ணி துறக்கலையா? முன்னுக்கு பெரிய ஒரு கவுண்டி ஒன்று போகுதோ, உடஞ்ச கட்டுகள் எனக்க போகுது போல. இன்னும் தண்ணி துறக்கல வயலுக்கெல்லாம். ஆ
மலையோட அணை.
குட்டி ஒன்று ஆடை எல்லாம் வந்து அழகான முறையில் நல்ல புல்லுகள் கிடக்கு, அழகாக மேய்ஞ்சிட்டு. நீங்கள் வந்து இப்போ பள்ளக்காட்டுக்கு வாரண்டு சொன்னா அந்த பெரிய ரோட்டால் வந்து உங்களுக்கு வரையில அந்த ரோட்டு வந்து வெள்ளம் காரணமாக இடிந்துள்ளதால நீங்கள் இந்த ரோட்டெல்லாம் பயணங்களை செய்யணும். அப்படியே வந்து திரும்பி இதுக்குள்ளால போனீங்கன்னா சரி, அதெல்லாம் இப்போ வாகனங்கள் எல்லாம் பயணமாகும். ரோட்டெல்லாம் சைட்டில் இடிஞ்சிரி பார்த்து அவதானமாக வர வேண்டும். நீங்கள் வாரண்டால இந்த எக்ஸ்பர்ட் டிரைவர் ரமேஷ் வந்து வாகனத்தை ஓடிட்டு இருக்காரு. பாருங்க, மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்க கொத்திக்கா ஆ துண்டை கலை இப்படி வந்து குந்திட்டான்.
என்ன ரிஷாத், ஒரு பெரிய ஒரு மீன் ஒன்று பிடிச்சி காட்டுவீங்களா? நான் ஒரு மீன் ஒன்று போட்டுட்டு பாருங்க. என்ன பொட்டியாண்ணா?
என்ன ரியாஸ் தூக்கி எறிஞ்சிட்டீங்களா மீன்? சின்ன மீனாக்குமா? என்ன பிடிச்ச மீன் பிடிச்சி தான் இருக்கா? காட்டுங்க பா கொஞ்சம். என்ன மீன் அண்ணா கிடக்குற? கணையாங்குட்டி கணையாண்ணா பாருங்க, நான் பேக்கில் இருக்கிற மீன். விரட்டா பே. ஆ பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நல்ல வெயில் அடிக்குது. பள்ளக்காடு ஏ உடஞ்ச அந்த சின்ன ரோட்டை தாண்டறதுக்காக வேண்டி நாம் எவ்வளோ வளைச்சி சுற்றி வர வேண்டியிருக்கேன்னு பாருங்க. அந்த உடைச்ச ரோட்டை தாண்டி வாரத்துக்காக வேண்டி தான் இந்த கரடு முரடான பாதையால் வர வேண்டியிருக்கு. அதில் போய்தான் அந்த ரோட்டை கடக்க வேண்டியிருக்கு. அந்த உடைஞ்ச ரோட்டு அண்ணா இருக்கு, உங்களுக்கு விளங்குவது தெரியா பாருங்க. ரோடு எவ்வளவு கரடு முரடாக இருக்கு. அதில் போக்குவரத்து செய்கிறங்கிறது உண்மையிலே கடும் கஷ்டமான வேலையாக தான் இதால் போகிறதுங்கிறது. இந்த உடைஞ்ச ரோடு அண்ணா இருக்கு, அந்த ரோட்டை கடக்கிறதுக்காக வேண்டி தானே அங்கே இதால் போட்டு அந்த வயலுக்குள்ளால போட்டு அப்படியே வாரோம். உடைஞ்ச துண்டு அண்ணா இருக்கிற அந்த வெள்ளத்தில் உடைஞ்சது. ஒரு சாப்பாடு போடக்கூடிய இடம் தான் இது. நீங்கள் வந்து தங்கி நின்று சாப்பாடுகள் போட்டு குடும்பத்தோட ஃபேமிலியோட நிற்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. அந்த அஷ்ரப்னா எல்லாம் உண்டு இல்லை, ஃபுட்பாத் ஒன்று இந்த இங்கே இங்கே கேட்டு இது இன்னும் சோளம் வந்து இதாக இல்லை, பிஞ்சு.
இன்னும் இதில் இதே இல்லை முறி
இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் போகணும். போனால் தான் இல்லை சோளம் வாங்கலாம். நீங்கள் சிஞ்சி சோளம் கிடக்கு வாங்குறீங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்கு இந்த பாதை? இந்த ஃபுட்பாத் மாதிரி ஒற்றையடி பாதை. பொள்ளாச்சி ஃபுல்லாக சோளம் செஞ்சிக்கலாம் இந்த இலையெல்லாம். என்ன மாடு என்ன சோளத்தை வேலை விடுதா?
நடுவிடுங்க போடலாம்.
நடு எடுங்க போகலாம்.
ம்
ஓ நடு எடுங்க,
நல்ல நோட்டு
நடு எடுங்க. ஓ மாடை சார் விளங்கலை. ஆமாம் சைட்டாங்களே, நாங்களும் போகணும்ல, கொஞ்சம் இடம் தாங்கலாம். உங்களை பேரை சொல்லி தான் எங்களுக்கு எல்லாம் ஏசுறது. ஃபுல்லாக அங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக கச்சான் செஞ்சிருக்காங்க. கச்சான் எல்லாம் இன்னும் பிடுங்கலை, நீ பிடுங்குவாங்களா இன்னும் கொஞ்சம் நாளையில். அங்கால ஃபுல்லாக சோளம், இங்கால எல்லாம் ஃபுல்லாக சோளம், இங்கால எல்லாம் கச்சான். இது என்ன பாசி பயிரா? பைத்தங்காலா? பைத்தங்காய், கச்சான், சோளம், வண்டிக்காய், சகல பயிர் செஞ்சிருக்காங்க.
இதெல்லாம் ஃபுல்லாக கச்சான், இதெல்லாம் ஃபுல்லாக கச்சான் செஞ்சிருக்கு.
காடுறா.
பாருங்க எவ்வளோ அழகான பாதைன்னு சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் எல்லாம் வந்து வேலிகளில் பீக்கங்காய் அவரைக்காய்கள் விட்டுருக்காங்க. மிரிக்குதுக்குள்ள சாகோ இந்த நாய் சண்டை பிடிச்சி நிற்கா. ஃபுல்லாக கச்சான் தான் இருக்கு. நிறைய கச்சான் போட்டிருக்கீங்களா? சோளம் நிறைய சோளம் வந்து இன்னும் வளரல, இன்னும் அதுக்கு நாள் கிடக்கு. மற்ற சில இடத்துல வந்து இப்போ சோளம் வந்து முறிபடுது. கச்சா மூணு மாட்டா நவிக்கா மாமா. இந்த இதெல்லாம் சோளம் எல்லாம் வந்து சின்ன கன்றுகள் இன்னும் பெருக்கணும். சோலையால பயணம் ஆ இதால எங்க ஃபுல்லாக வந்து வளைச்சி கச்சானையும் சோளவனையும் வளைச்சி நடுவில் நிற்கும். வளைச்சி கச்சானையும் சோளவன் தான் நிற்கும். இதெல்லாம் தனி கச்சான். வந்து சோளம் விற்கப்பட்டு விற்கப்படுகிறது. சோளம் வாங்கி வருதா?
பதினஞ்சு இன்னும் உனக்கு இருபத்தஞ்சு
ஐநூறுரூவாய் பதினஞ்சு. பார்த்தீங்களா எப்படி உங்களுக்கு வந்து சொல்லி ஸ்பெஷலாக போடுவாடு.
முப்பது.
எப்படி நம்ம ஆள் நிற்கிறதால உங்களுக்கு கூட போடுவாடு. இப்போ சோளத்தை வாங்கி எடுத்துட்டோம். பேக்கில் எடுத்துகிட்டு எங்களுக்கு ஆளு கொண்டு ஃப்ரீயாக தந்திருக்காங்க அவிச்ச சோளம். அதையும் எடுத்துட்டு இப்போ மீண்டும் எங்களோட பயணத்தை டிரைவருங்க உங்களோட சோளம் சாப்பிட்றீங்கண்ணே அவனும் எங்களோட எங்களோட பயணத்தை மேற்கொள்கிறோம். பாதைகள் தான் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த பாதைகள் தான் மிகவும் மோசமாக இருக்கிறது. இங்கே கச்சாங்கோட்டையும் பில்லு வருது. கச்சாங்கோட்டை எவ்வளோ மாமா கொத்து கொத்து எவ்வளோ வரியா? ஆ என்ன கச்சான் ஒரு கொத்து எடுக்க போறீங்களா ரமேஷ்? ஏ எடுங்களேன் கச்சான்ல. அடிக்கடி வாரதால் என்ன சோளம் வாங்க படுற தின்படுற. அதால் எங்கே பாருங்க இந்த ரோட்டு எவ்வளோ மோசமாக இருக்கேன்ப்பா. என்ன மோசமான ரோட்டு ராப்பா.
அதை வாங்கிட்டு வந்து அந்த பாதையாலே பயணித்து கொண்டிருக்கோம். உண்மையிலே அந்த பாதையால் பயணிக்கிறங்கிறது பெரிய ஒரு கஷ்டம். என்ன சோளமா இவ்வளவு சோளம் வந்து ரெண்டாயிரம் ரூபாயோட சோளம் பேக்கு ஃபுல்லாக வந்துருக்கு இன்றைக்கு. ரெண்டாயிரம் ரூபாயோட சோளம் சோளம் வாங்க வார பெருசு இல்லை. இந்த ரோட்டால் வந்து சேர்ந்துக்கிட்டா சரியா. ஸோ அண்ணா ஒரு வேன் ஒன்று வெயிட்டிங்கில் நிற்கா வாரதுக்கு. ஒரு வாகனம் போனால் தான் அடுத்த வாகனம் வேற இல்லை. அந்த ரோட்டால் ரெண்டு வாகனம் வந்து ஒருமிக்க வாரங்கிற வந்து கஷ்டம் சரியா. ரோட்டெல்லாம் வந்து இடிஞ்சு சைடில் அங்கே அந்த போன வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதால் ஆக மோசமாக இருக்கு. என்ன அன்னைக்கு பறக்கிற ஆக்காட்டியா பாருங்க எப்படி ரோட்டுன்னு சொல்லி. ஒரு வாகனம் வந்து போனது பூரா மற்ற வாகனம் வரலாம். நீங்கள் நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் எடுத்தது பூரா உங்க போகல. மச்சா பிளேண்டி மூணு எனக்கு நான் உங்களுக்கு ஒன்று எடுங்க, எடுத்து சாப்பிடுவோம்.
இருக்கா?
டே கேக் வடை.